வாங்க, வணக்கம். Maheswari Engineering Industries. I am Vellingiri, proprietor of Maheswari Engineering Industries. இது வந்து ஒரு மூவபிள் ஸ்டாண்டு, நகரக்கூடிய ஒரு ஸ்டாண்டு. இது வந்து ஹோட்டலில், அப்புறம் வந்துட்டு ஒரு எங்கெல்லாம் இன்டோர் யூஸ்க்கு வச்சுருக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு யூஸ்க்கு வைக்கக்கூடிய ஸ்டாண்டு. இது வந்து 3 அடி நீளம், 1.5 அடி அகலம், 1.75 அடி உயரம். இது வந்து இது பிரேக் உள்ள ஒரு வீல், பிரேக் போட்டால் அப்படி நின்றுக்கும். எல்லாமே கழட்டி மாட்டிக்கலாம், எல்லாம் போல்ட் நட் சிஸ்டம். அப்புறம் இந்த இடப்பும் வந்து இந்த டாப் தனியாக கழட்டிக்கலாம். எல்லாமே கழட்டி பேக் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணாலும் அனுப்பலாம். அப்புறம் வந்து இது ஒரு ஸ்லைடிங் பர்பஸ்க்காக இது வச்சுருக்கு. பேக்கிங்க்கு ஈஸி, அனுப்புறதுக்கு எங்கேயும். இது ஒரு ஸ்லைடிங் பர்பஸ்ஸு. கீழே எடுத்து வைங்க, கீழே எடுத்து வைங்க. ஒரு சூட்கேஸு அல்லது வேறு ஏதாவது ஒரு பொருள் வந்து இன்டோரில் நம்ம வந்து வச்சுக்கிறதுக்கு கரெக்டான ஹைட்டு, கரெக்டான வெயிட்டு. இது வந்து powder MS material, powder coated, black structure finish. நகர்த்திக்கலாம், இந்த மாதிரி நகரக்கூடியது. ஒரு மல்டி பர்பஸ்ஸு இன்டோர் யூனிட்டுக்கு வரக்கூடிய மூவபிள் ஸ்டாண்டு. எங்களோட கம்பெனி Maheswari Engineering இண்டஸ்ட்ரீஸ். யூடியூப்பில் நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் யூடியூப் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த ஸ்டாண்டு இந்த மாதிரி எந்த ஒரு பொருள் தேவையானாலும் எங்களை தொடர்பு வைங்க. நன்றி, வணக்கம்.